Friends, welcome to study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளில் செங்கோன்மை அதிகாரம் குறள், பொருள், சொற்பொருள் பார்க்கலாம். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. பொருள்: நடுநிலைமை தவறாமல் யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பதே அரசனுக்கு முறையாகும். சொற்பொருள்: ஊர்ந்து அப்படின்னா ஆராய்ந்து, கண்ணோட்டம் இரக்கம். வானோக்கி வாழும் உலகெலாம் மன்னவன் கோல் நோக்கி வாழுங்குடி. பொருள்: மழையின் செம்மையை எதிர்பார்த்து உலகத்து உயிர்கள் எல்லாம் வாழும். மன்னவனின் செங்கோன்மையை எதிர்பார்த்து குடிகள் வாழ்வார்கள். அதாவது மழையினுடைய செம்மையை பார்த்து உலகத்து உயிர்களெல்லாம் வாழும், மன்னவனுடைய அந்த ஆட்சியை பார்த்து தான் குடிகள் வாழ்வார்கள். வான் நோக்கி அப்படின்னா உயர்ந்த, குடி மக்கள். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவனது கோல். பொருள்: அந்தணரது நூல்களுக்கும் உலகில் அறம் நிலைப்பதற்கும் அடிப்படையாக நின்றது மன்னவனது அறம் தவறாத செங்கோன்மையே ஆகும். அதாவது அந்தணரது நூல்களுக்கும் உலகில் அறம் நிலைப்பதற்கும் அடிப்படையாக இருக்கிறது என்னன்னா மன்னவன் அவருடைய அறம் தவறாத செங்கோன்மையே ஆகும். சொற்பொருள்: அந்தணர் அப்படின்னா அறநிலையில் வாழ்பவர், ஆதி துவக்கம். குடிதழியி இக்கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியி நிற்கும் உலகு. பொருள்: குடிகளை அணைத்து கொண்டு செங்கோல் செலுத்தும் மாநிலத்து வேந்தனின் அடிகளை தழுவி இவ்வுலகத்து வாழ்வு நிலை பெறுவதாகும். சொற்பொருள்: குடித்தழியி அப்படின்னா குடிமக்கள், மன்னன், வேந்தன். இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. இதனுடைய பொருள்: அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் செலுத்தும் மன்னவனின் நாட்டிலே பருவமழையும் விளைபொருட்களும் ஒழுங்கே மலிந்திருக்கும், அதாவது ஈஸியாக கிடைக்கும். சொற்பொருள்: இயல்பு அப்படின்னா முறை, பெயல் அப்படின்னா பருவமழை. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலது உங்கோடாதெனின். அதாவது பொருள்: மன்னவனுக்கு வெற்றி அளிப்பது அவன் கையில் உள்ள வேல் அல்ல, அவன் செங்கோன்மை கோணாமல் இருப்பதனால்தான் இருந்தால்தான் அதுவே வெற்றி. அவன் கையில் இருக்கிற வேல் அவனுக்கு வெற்றி தரதில்ல, அவனுடைய செங்கோல் ஆட்சி தான் அவனுக்கு வெற்றி. வென்றி அப்படின்னா வெற்றி.
இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செயின். பொருள், உலகத்தாரை எல்லாம் மன்னவன் காப்பாற்றி வருவான். முறை தவறாமல் அவன் செங்கோல் செலுத்தி வந்தால் அது அவனை காப்பாற்றி நிற்கும். உலகத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் அந்தந்த மன்னர்கள் காப்பாற்றுவாங்க. ஆனால் அவங்க செலுத்துகிற அந்த செங்கோல் ஆட்சி தான் அவங்கள காப்பாற்றும். சொற்பொருள் வையகம், உலகம், முட்டு, தடை. என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். முறையிட வருபவரது காட்சிக்கு எளியவனாய் முறை செய்யாத மன்னவன் தாழ்ந்த நிலையில் சென்று தானே கெடுவான். அதாவது யாராவது முறை செய்ய வந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்ணிலேயே படாமல் இருக்கிற அந்த மன்னவன் வந்து தாழ்ந்த நிலையை சென்று தானே கெட்டு போயிடுவான். சொற்பொருள் என் பதத்தான் அப்படின்னா முறை செய்யா மன்னன், தன் பதத்தான் தாழ்நிலை உள்ளவன். குடிபுறங் காத்தோம்பிக் குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிகளை பகைவரிடத்திலிருந்து காத்தும் அவர்களுக்கு நன்மை பேணியும் குற்றங்களை நீக்குதலும் செய்தால் வேந்தனுக்கு குற்றமாகும், குற்றம் இல்லை. அதுவே அவனுடைய தொழில். அதாவது மன்னனுடைய தொழில் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. குடிகளை வந்து பகைவரிடத்திலிருந்து காக்கணும், அவங்களுக்கு நன்மை செய்யணும், குற்றங்களை நீக்கணும். இதெல்லாம் செஞ்சாதான் வேந்தனுக்கு குற்றம் இல்லை. ஏன்னா அதுதான் அவனுடைய தொழில். கடிதல் அப்படின்னா நீக்குதல், அழித்தல். கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். பொருள், கொடிய செய்வாரை கொலை தண்டனையால் தண்டித்தும் மற்றவர்களை அருளோடு காத்தும் முறை செய்தல் பசும்பயிரில் களை எடுப்பது போன்றதாகும். பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.